குறிப்பாக என்னுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த நிகழ்ச்சி என்று சொன்னால் முதல் ஆளாக தேடி கொடுப்பவர் யார் என்று சொன்னால் மேடையில் மைய பகுதியில் அமர்ந்திருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உயர்திரு Udhayanidhi Stalin அவர்களாகத்தான் இருப்பார். பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து பல்வேறு சாதனைகள் நாங்கள் படைக்கிறோம் என்று சொல்லும் பொழுதெல்லாம் எங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக, எங்களுக்கான ஒரு வலதுகரமாக இருந்து எங்களை இன்றைக்கு இந்த சாதனை புரிகின்ற அளவிற்கு எங்களை உத்வேகப்படுத்தி கொண்டிருக்கின்ற அவர்தான். அவரிடம் கேட்டோம், சைக்கிள் கொடுக்க நீங்க வரீங்க, இப்படி வரும்போது அப்படியே குழந்தைகள் தினமும் அதே போன்று சிறந்த பள்ளிக்கான விருது வழங்கலாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வருகிறேன், அதையும் சேர்த்து வைங்கள் என்று சொல்லி ஏறத்தாழ ஒரு முப்பெரும் விழாவை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அதற்கு அந்த ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் வழங்கியிருக்கின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குழந்தைகள் தினம் என்ற போது குழந்தைகள் இந்த வயசுங்கிறது யாருமே ஜட்ஜ் பண்ணாம அனைவரையும் அரவணைக்கக்கூடிய வயதாக, இந்த உலகத்தையே ரொம்ப அழகாக பார்க்கக்கூடிய வயது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பருவம் தான். ஆக அப்படி அந்த குழந்தை பருவத்தில் இன்றைக்கு நம்மெல்லாம் குழந்தைகள் தினம் என்னடா நம்மெல்லாம் சொல்றோம்னு நினைக்காதீங்க. வளர்ந்தோம் என்று சொன்னாலும் நாமும் ஒரு விதத்துல குழந்தைகளாகத்தான் இன்னும் இருந்து கொண்டே இருக்கின்றோம் என்பதற்காகத்தான் அதை சொல்கின்றேன். அது அந்த அளவுக்கு இன்றைக்கு எங்களுடைய இயக்கம் என்று வரும்பொழுது இன்னைக்கு ஒரு துறையை சார்ந்து நான் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் நான் பெரிய கற்பண்ணன் சொன்னாங்க, ஒரு அமைச்சரை கொடுக்க வர்றாரு, ஒரு அமைச்சர் வாங்க வர்றாரு சொன்னார். உண்மைதான். அண்ணன் மெய்யநாதனுடைய டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு சைக்கிள் கொடுக்க வருது, எங்களுடைய பிள்ளைகள் சார்பாக அதை பெற்றுக்கொள்வதற்காக நான் இங்கே வருகை தந்திருக்கேன் என்று சொல்லும் பொழுது கொடுக்கறது வாங்குறதை தாண்டி மேடையில் எங்களுக்கெல்லாம் இந்த பொறுப்பை வழங்கியவர் யார் என்று சொன்னால் நம்முடைய துணை முதலமைச்சர், நம்முடைய மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு அனைவரும் சேர்ந்து உழைக்கின்றோம். திராவிட இயக்கம் மதிய உணவு தந்தது திராவிட இயக்கம், இன்றைக்கு காலை உணவு தந்து கொண்டிருப்பது திராவிட இயக்கம். இலவசமா பஸ்ல நம்ம போறோம் என்று சொன்னால் அதை தந்தது நம்முடைய திராவிட இயக்கம். இப்படி திராவிட இயக்கம் எதற்காக இதெல்லாம் தருகிறது என்று சொன்னால் நாம படிச்சு முன்னேற வேண்டும், அறிவு சார்ந்த சமுதாயத்தை நாம் உருவாக்கிட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம், அவ்வளவுதான். ஆக இங்கே வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் நன்றாக படியுங்க. குழந்தைகள் தினம் என்பது உங்களுக்கு மட்டுமல்ல, பெற்றவங்க உங்களுக்கும் அந்த குழந்தைகள் தினம் இருக்க தான் செய்யுது. நான் ஏதாச்சும் உங்களோட பிள்ளைங்க வந்து நான் டாக்டராக போறேன், நான் வக்கீலாக போறேன், நான் இன்ஜினியராக போறேன், நான் வெரி குட்ரா அப்படின்னு என்கரேஜ் பண்றீங்களா, அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு பிள்ளை உங்ககிட்ட வந்து நான் ஒரு மிகப்பெரிய நான் வந்து ஸ்போர்ட்ஸ்ல நான் சாதிக்க போறேன், ஒரு மிகப்பெரிய இசையமைப்பாளராக நான் வரப்போறேன், ஒரு மிகப்பெரிய எழுத்தாளராக வரப்போறேன் ஒரு பிள்ளை சொன்னுச்சுன்னா வெரி குட்ரா பண்றா, உனக்கு நான் நிக்கிறேன்டா அப்பா, நான் இருக்கேன்டா அம்மான்னு என்று தயவு செஞ்சு நீங்க சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் பிள்ளைங்களை படி படின்னு சொல்றதை காட்டிலும் பிள்ளைங்களுக்கு என்ன வருதோ, என்ன இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாங்களோ அதுல நீங்க அவங்களை ஊக்கப்படுத்த வேண்டியது ஒரு மிகப்பெரிய கடமை. சஜஷன்ஸை பிள்ளைங்கள்ட்ட கேளுங்க. வீட்டில் ஒரு டிவி வாங்க போறீங்களா, ஒரு டூ வீலர் வாங்க போறீங்களா, இல்லை பிள்ளைங்க வேற ஸ்கூல்ல சேரணும்னு ஆசைப்படுதா, அந்த பிள்ளைங்கள்ட்ட சஜஷனை கேளுங்க. நான் சொல்றதை நீ செய்ய அப்படின்னு சொல்றதை காட்டிலும் இன்னைக்கு பிள்ளைங்களோட நிறைய உரையாடுங்க. பிள்ளைங்கள்ட்ட உரையாடாம வீட்டில் உட்காந்து மொபைல் ஃபோனையும் டிவியையும் பார்த்து பார்த்து நீங்க பொம்மையானனால தான் பிள்ளைங்க பல பிள்ளைங்க பொம்மையோட உரையாடிக்கிட்டு இருக்காங்க. நீங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு தயவுசெய்து அதை உணரக்கூடிய பெற்றோர்களாக நீங்கள் இருந்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாங்கள் சொல்கின்றோம். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு எங்களுக்கான இந்த மிதிவண்டியை வழங்க வருகை தந்திருக்கின்ற மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய டிபார்ட்மெண்ட் மினிஸ்டராக இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் மெய்யநாதன் அவர்களுக்கும், ஒட்டுமொத்தமாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து இன்றைக்கு வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் பெரிய கருப்பன் அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.